பசுமையானது, இனிமையானது. உலகம் பசுமையானது, இனிமையானது. அதை அல்லாஹ் உங்களை பிரதிநிதிகளாக ஆக்கி வைத்திருக்கிறான். நீங்கள் என்ன செய்கிறீர்கள் என்று பார்க்கிறான். ஆடவர்களுக்கு சொல்கிறான், எனவே ஆடவர்களே, இந்த பசுமையான இனிமையான இந்த உலகத்திலே இறைவன் நீங்கள் என்ன செய்கிறேன் என்று பார்க்கிறான். எனவே நீங்கள் பத்தகுத்துன்யா, உலகத்தை பயந்து கொள்ளுங்கள் என்று சொல்லிவிட்டு என்ன சொல்லுகிறார்கள்? ஒத்த கொன்னிசா, குறிப்பா பொம்பளைகளை பயந்து கொள்ளுங்கள். உலகம் என்றால் பெண் வந்து விடுகிறாள். அந்த உலக பேராசையினால் நீங்கள் மார்க்கத்தை துறந்து விடலாம். அதில் மிக மோசமாக நீங்கள் பயண வேண்டிய ஒரு சாமான் பெண்கள். எனவே பெண்களுக்கு பயந்து நீங்கள் மார்க்கத்தை துறந்து நரகவாதிகள் ஆகிவிடார்கள் என்று ஆண்களுக்கு சொன்னார்கள். ஆடவர்கள் தாங்கள் அல்லாஹ் ரசூல் பார்க்க வேண்டும். தாயாக இருந்தாலும் சகோதரியா இருந்தாலும் மனைவியா இருந்தாலும் ஒரு பெண் அல்லாஹ் ரசூலுக்கு பொருத்தமாக சொன்னால் அவளுடைய கனிவுக்காக, அவருடைய பாசத்துக்காக, அவருடைய கண்ணீருக்காக இறை சட்டத்தை நாம் நிராகரித்து நரகவாதி ஆகிவிடக் கூடாது. மாறாக அந்த பெண்